அன்பு உறவுகளே, எல்லாரும் நேரத்துக்கு சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. காய்கறிகள், பழங்கள், கீரைகளை அன்றாடம் உணவுல சேர்த்துக்கோங்க. நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். நம்ம உழைக்க, போராட, நம்ம வாழ்க்கையில் லட்சியங்களை நாம் அடைய ஆரோக்கியமான உடல் நலம் நிச்சயமாக நமக்கு வேணும். இன்றைக்கி பெங்களூர் கத்திரிக்காய், சீமா கத்திரிக்காய், சவு சவுன்னு நிறைய பெயர்கள் இருக்குது இந்த காய்கறிக்கு. நான் இந்த காயை பெங்களூர் கத்திரிக்கான்னு தான் சொல்லுவேன். சில பேர் சவு சவுன்னு சொல்லுவாங்க, சில பேர் சீமா கத்திரிக்கானும் கூப்பிடுறாங்க. ஆனால் நான் இதை பெங்களூர் கத்திரிக்காய் அப்படின்னு தான் வாங்கினேன். கடையில் ஒரே ஒரு காய் மட்டும்தான் வாங்கியிருந்தேன். இந்த பெங்களூர் கத்திரிக்காயில் நிறைய சத்துக்கள் இருக்குது. ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துது, குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இந்த சௌ சௌ அதாவது பெங்களூர் கத்திரிக்காயில் கருவில் வளரும் குழந்தையோட மூளை மற்றும் தண்டு வட வளர்ச்சிக்கு உதவும் ஃபோலேட் என்கிற சத்து அதிகமாக இருக்குது. அதனால் கருவுற்றிருக்கிற தாய்மார்கள் இந்த சௌ சௌ, பெங்களூர் கத்திரிக்காய், சீமா கத்திரிக்காய் எது வேணால் நீங்கள் ப சொல்லலாம், பயன்படுத்தி நீங்கள் ஒரு குழம்போ ஒரு காய்கறியோ கூட்டோ பொரியலோ நீங்கள் செய்து கொடுங்க, சாப்பிடுங்க. அன்பு உறவுகளே, எல்லாத்துக்கும் மேலே எல்லா காய்கறிகளிலுமே நோய் எதிர்ப்பு சக்தி நிறைவாக இருக்குது. இந்த சௌ சௌ முதல்ல எடுத்து அந்த தோல் பாகம் கனமாக இருக்கும், அது நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடாது. அதனால் அந்த தோல் பாகத்தை மெதுவாக சீவி எடுத்துருங்க. நான் என்ன பண்ணேன், முதல்ல ரெண்டாக கட் பண்ணிக்கிட்டேன். முதல்ல நான் கழுவிட்டேன் ஒரு தடவை. ஏன்னா மொத்தமாக காய்கறிகள் வர்றதுனால நான் முதல்ல எடுத்து நல்லா கழுவிட்டேன். கழுவிட்டு அதுக்கு பிறகு மனை கத்தி எல்லாமே கழுவிட்டு சுத்தமாக அதை ரெண்டாக கட் பண்ணிட்டேன். பெங்களூர் கத்திரிக்காயை கட் பண்ணிவிட்டு உள்ள பருப்பு மாதிரி இருந்துச்சு. அந்த பருப்பு கொஞ்சம் லேசாக தான் இருந்தது, சின்னதாக இருந்தாலும் நான் அதை எடுத்துட்டேன். அந்த பருப்பை எடுத்துகிட்டு ரெண்டாக கட் பண்ணி தோலெல்லாம் பொறுமையாக சீவனேன். பார்த்து சீவணும், கை கட் பண்ணிக்க கூடாது, பார்த்து பத்திரமா செய்யுங்க. அந்த தோலெல்லாம் கட் பண்ணும்போதே கொஞ்சம் வழவழப்பாக இருக்கும், கையெல்லாம் கொஞ்சம் நம்மளுக்கு பிசு பிசுன்னு இருக்க மாதிரி இருக்கும். வேணும்னா பக்கத்துலேயே தண்ணி நான் வச்சுருந்தேன் பேஷனில், அதில் தொட்டுட்டு இதை அழகாக நான் சீவி எடுத்துட்டேன். சீவி எடுத்த பிறகு தான் இன்னொரு தடவை கழுவிட்டு நான் பொடியை கட் பண்ணேன். இந்த பெங்களூர் கத்திரிக்காய் மற்ற காய்கறிகளை மாதிரி கிடையாது. இந்த காய்கறிக்கு தோலை சீவணும், உள்ளே இருக்க பருப்பு கொட்டையை எடுக்கணும், கழுவணும், இன்னொரு வாட்டி அதை பொடியாக கட் பண்ணணும். நிறைய வேலைகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் நேரம் ஆகும். இருந்தாலும் நீங்கள் அதை பக்குவமாக பார்த்து க்ளீன் பண்ணி செய்யும்போது நிச்சயமாக உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் பெரிய நன்மையை கொடுக்கும். அன்பு உறவுகளே, கடாய் வச்சுட்டேன். காய்கறியெல்லாம் கட் பண்ணி முடித்த பிறகு நான் பருப்பு வேக வச்சிட்டேன். காலையில் அதிகமாக டைம் ஆயிடுச்சு, எழுந்துக்கும் போதே கொஞ்சம் லேட் ஆனதுனால அந்த பருப்பு நான் வந்து அந்த வீடியோவை என்னால் எடுக்க முடியல. பருப்பு நூறு கிராம் துவரம் பருப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு குக்கரில் போட்டு சிட்டிகை மஞ்சள் தூள், தண்ணி திட்டமாக எண்ணெய், நல்லெண்ணெய், தக்காளியும் ரெண்டு தக்காளி பருப்பு கூடயே சேர்த்து வேக வச்சுட்டேன். நாலு விசில் வந்த பிறகு அதை இறக்கி தனியாக வச்சுட்டேன். பருப்பு வேக போட்ட பிறகு தான் நான் காய்கறி கட் பண்ண வந்தேன். ஏன்னா காய்கறி கட் பண்ணுறதுக்குள்ளே அந்த பருப்பு வெந்திருக்கும் இல்லையா, காய்கறி கட் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறமா அடுப்பு பற்ற வச்சு பருப்பு வேக வைக்க கண்டிப்பாக லேட் ஆகும். அதனால் காய்கறி கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே பருப்பை வேக வச்சுட்டு தான் வந்தேன். கொஞ்சம் வேலை அதிகமாகிடுச்சு. வீடியோ எடுக்கலாமா வேணாமான்னு ஒரு டைலமா, ஒரு கன்ஃபியூஷனும் இருந்துச்சு. ஏன்னா டைம் ஆகிடுச்சு. நிறைய டைம் ஆகும்போதும் நம்மளால் வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும். ஏன்னா சாப்பாடு நேரத்துக்கு நம்ம சாப்பாடை கொடுத்துடணும். அது வந்து என்னோடய மெயின் பிரின்சிபல், என்னோடய மனசில் நான் வச்சுருக்கிறது. ஆனாலும் இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஏன்னா எழுந்ததே லேட்டு. அதனால் என்னால் டைமுக்கு சாப்பாடு கொடுக்க முடியல, கொஞ்சம் லேட் ஆனதுனால. அன்பு உறவுகளே, இப்போ நீங்கள் காய்கறி கட் பண்ணியாச்சு. கடாய் வச்சுட்டேன். எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்டால் போதும், நிறைய வேண்டாம். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கடுகு, உண்மையிலே கடுகு பார்க்க ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. பெரிய கடுகு வாங்கிட்டு வந்திருந்தாங்க பாப்பாவும் என் வீட்டுக்காரும். கடுகு போட்டு தாளிச்சிட்டு சீரகம் அது கூடயே போட்டு நல்லா பொரி வந்த பிறகு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், வெங்காயத்தை தோலை எடுத்துகிட்டு கழுவிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். பொடியானா நீல வாக்கில் கட் பண்ணிட்டேன். நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிட்டேன். பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிட்டு அடுத்து இந்த காய்கறிகள் கட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, இதை போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டேன். திட்டமாக மிளகாய்த்தூள், உப்பு, தண்ணி ஒரு ரெண்டு கிளாஸ் விட்டு முதல்ல காயை நல்லா வேக வச்சுட்டேன். மஞ்சள் தூள் பருப்புலேயே போட்டு வேக வச்சதுனால நான் மஞ்சள் தூள் போடலை. பருப்பு வெந்துருச்சு பாருங்கள் அழகாக. நாலு விசில் விட்டு ஏற்கனவே முதல்ல நான் வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். நல்லா வெந்துருச்சு பருப்பு. இந்த பருப்பு கூட காய் நல்லா வெந்த பிறகு அந்த காய்கறியை கடாயில் இருக்கிற குழம்ப எடுத்து நான் இந்த பருப்பு கூட சேர்த்து ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடணும். நல்லா வெந்துட்ட பிறகு காயும் நல்லா சேர்ந்து மிக்ஸ் ஆகிட்டு வந்துடும். குழம்பு ச நல்லா கன்சிஸ்டன்சிக்கு உங்களுக்கு என்ன தேவையோ, தண்ணியாக வேணும்னா தண்ணியாக வச்சுக்கலாம். கொஞ்சம் குழம்பு கூடுதலாக நீங்கள் கட்டியாக வச்சு சாப்பிட்ணுன்னா உங்களுடைய விருப்பம் தான், உங்கள் வீட்டில் எப்படி செய்வீங்களோ. ஏற்கனவே நான் முதல் வேலை எப்போவுமே வீடியோவில் சொல்கிறது, புளியை கொட்டை தோல் நார் எதுவும் இல்லாமல் ஒரு தடவை கழுவிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு நல்ல தண்ணி விட்டு முதல் வேலை புளியை ஊற வைக்கிறது தான். ஏன்னா அந்த புளி கரைஞ்சி அந்த குழம்புல விடும்போது செம டேஸ்ட்டு கிடைக்கும். அதனால் முதல் வேலை புளியை க்ளீன் பண்ணி ஒரு தடவை அலசிட்டு நல்லா தனி பாத்திரத்தில் தண்ணி விட்டு தனியாக அதை எடுத்து வச்சுடுங்க ஓரமாக. அதை நம்ம கடைசியாக விட போகிறதா இருந்தாலும் புளியை முதல் வேலை புளியை ஊற வைக்கிறது தான்.
நல்லா கரைச்சிட்டேன். கரைச்ச பிறகு வடிகட்டுற வச்சு நல்லா வடிகட்டி அந்த புளி தண்ணி எடுத்து திட்டமாக குழம்புல ஊற்றிட்டேன். கருவேப்பிலை கொத்தமல்லி எனக்கு கிடைக்கல. இருந்த கருவேப்பிலை கொத்தமல்லியும் நான் சட்னி அரைச்சதுனால எனக்கு எல்லாமே தீந்துருச்சு. நீங்கள் இறக்கும் போதும் கருவேப்பிலை கொத்தமல்லி கூட பெருங்காயத்தூளையும் போட்டு நீங்கள் அடுப்புலேருந்து கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் இறக்கிடுங்க. கேஸ் வந்து மெயின்லேயும் சிலிண்டர்லேயும் ஆஃப் பண்ணி வைங்க எப்போவுமே. அது ரொம்ப நல்லது எல்லாத்துக்குமே, எல்லாருக்குமே. அன்பு உறவுகளே, ஒரு முக்கியமான கால் வருது. கனமழைக்கு இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஜாமெண்ட்ரி பாக்ஸ்க்குன்னு கேட்டிருந்தேன். அவங்க தான் கால் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ என்னால் கால் கட் பண்ண முடியல. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் சௌசௌ பயன்படுத்துங்க. பயன்படுத்தி நீங்களும் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. ஏழை எளியவங்க, உணவு இல்லாதவங்களுக்கு ஒரு வேளை உணவுக்காவது உதவி செய்யுங்க. ஏழை பிள்ளைங்களுக்கு படிக்கிறதுக்கு உதவி செய்யுங்க. உணவுக்காக கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யுங்க. நமக்கு வர ஒரு வருமானத்தில் ஒரு சிறிய ஒரு பகுதியாவது முடியாதவங்களுக்கு, ஏழைங்களுக்கு, கஷ்டப்படுற பிள்ளைங்களுக்கு படிக்கிறதுக்கு நாம் உதவி செய்வோம். நிச்சயமாக சமுதாயத்தில் ஒரு பெரிய மாற்றம் நம்மால் ஏற்படுத்த முடியலைனா கூட ஒரு சின்ன மாற்றத்தையாவது ஆயிரம் பேருக்கு செய்ய முடியலனா கூட ஒருத்தருக்காவது ஒரு உதவி, ஒரு படிப்புக்கு, ஒரு சாப்பாட்டுக்கு நம்ம உதவி செய்வோம். நிச்சயமாக நம்ம நம்மளும் நல்லா இருப்போம், அடுத்தவங்களும் நல்லா இருப்பாங்க. நம்ம சந்தோஷமாக வாழும்போது இருக்கிற சந்தோஷத்தை விட அடுத்தவங்கள வாழ வச்சு பார்க்கும்போது சந்தோஷம் அதிகம் அன்புறவுகளே.